வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் ரேக்கிலர் கவிதா. இப்போ நம்ம சுரபி முத்திரை பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா சக்கரமும் ஆக்டிவாக இருக்கிறதுக்கான முத்திரை. அது மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொரு சக்கரத்துலேயும் நூற்றுக்கணக்கான ஹார்மோன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக சுரந்துட்டே இருக்கும். நம்ம டேப்லெட்லாம் சாப்பிட்றதுனால அது சுரக்கிற தன்மை வந்து கம்மியாயிடும். அதனால தான் நமக்கு சீக்கிரமாக க்யூர் ஆகிறது இல்லை. நீங்கள் இந்த முத்திரையை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஹார்மோன்ஸும் கரெக்டாக சுரக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களோட ரெண்டு பெருவிரலையும் இணைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் சேர்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ரெண்டு விரலையும் சேர்த்துக்கிட்டோம். இதுவும் கிராஸில் தான் உங்களுக்கு மோதிர விரலும் சுண்டு விரலும், சுண்டு விரலும் மோதிர விரலும் இப்படி வச்சுக்கணும். இதை உங்கள் வயிற்றுக்கு நேராக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு உங்களால் எவ்வளோ நேரம் வைக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வச்சுக்கோங்க. அதாவது மினிமம் 20 நிமிஷம் போதும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது 10 நிமிஷம் வச்சுக்கலாம். ஏன்னா இது பழகணும். உங்கள் கைக்கு வந்து அந்த கரெக்டான அந்த பொசிஷன் வர வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா நாளும் நலமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.